மழை காலத்துல டாக்டர் செலவு எப்படி மிச்சம் பண்றதுங்க? டாக்டர்ஸ் இந்த வீடியோ பார்க்காதீங்க, உங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகும்.
உங்களுக்கு தெரியுமா, நண்டோட கால்ல தான் சுவை அதிகமா இருக்குன்னு? அது போல ஆரோக்கியமும் ஊட்டச்சத்தும் அதிகமா இருக்கிறது நண்டோட கால்ல தாங்க. சதப்பகுதியை குழம்புக்காகவும் கால் பகுதியை நான் வந்து சூப் வைக்கிறதுக்காகவும் நான் வந்து உரல்ல பூண்டு ஒரு 6 பல்லும் இஞ்சி ஒரு சின்ன துண்டும் எடுத்திருக்கேன். அதை ஒன்று ரெண்டா தட்டிருக்கேன். இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு அதையும் இதுல தட்டி நம்ம சேர்க்க போறோம். இப்ப பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. பொடிசா நறுக்கி வச்சிருக்க பல்லாரி வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் அப்படின்னா சுவை அதிகமா கொடுக்கும். இது கூட நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டு, இஞ்சி, மிளகு அதையும் சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்துங்க. இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் அடுப்ப ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டா போட்டீங்கன்னா சுவை மாறிடும். அதனால தான் தட்டி நம்ம இதுல சேர்க்கிறோம். தக்காளி 1 மீடியம் சைஸ் அளவுக்கு, அதோட உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், காயல் பெப்பர் மசாலா. இதுல வந்து எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறதுனால இந்த ஒரு மசாலா மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டா போதுமானது. 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இதுல சேர்க்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அந்த சுத்தம் செஞ்சு வச்சிருக்க நண்டு கால் பகுதியை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ மசாலா நல்லா சேரட்டும். அந்த சூப்ல வந்து அந்த சாரெல்லாம் இறங்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா குக் பண்ணிட்டோம் அப்படின்னா கடிச்சு சாப்பிடும்போது அந்த ஓடு தனியா வந்துடும். அதுல உள்ள உள்ள பகுதி ரொம்பவே சுவையா இருக்கும், சத்துக்கள் அதிகமா இருக்கும். ஸோ ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ண வைக்கிறேன். அது நல்லா வத்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே போதுமானது. 3 கப் தண்ணி வந்து 2 கப் அளவுக்கு ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்கா வேணும் அப்படின்னா கார்ன்ஃபிளவர் மாவு கொஞ்சமா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மேல கொத்தமல்லி கொஞ்சமா நெய் மட்டும் ஊத்தி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இதை சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். இல்ல சாதத்தோட நீங்க ரசம் மாதிரி மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.